வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் வம்சவிருத்தி நகரில் 3.5 சென்ட்டில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. DTCP approved flat, Vamsaviruthi Nagar DTCP approved ஃப்ளாட்டில் ஒரு அருமையான குறைஞ்ச விலையில் ஒரு சூப்பரான இடம். இது மனை பார்த்திங்கன்னா வடக்கு பக்கம் அமைஞ்சிருக்கு. 3.5 சென்ட்டு இதுதான் இடம். நல்லா வடக்கு பார்த்த மனை, DTCP approved flat. நீங்கள் எடுத்து லோன் போட்டு வீடு கட்டிக்கலாம். மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர் வந்தால் போதும். ஒரு சூப்பரான ஏரியா. சுற்றிலுமே நல்ல பெரிய பெரிய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான அருமையான ஏரியா இது. இதோட விலை பார்த்திங்கன்னா சென்ட்டுக்கு 5.5 லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, ஒரு சூப்பரான இடம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்ல ரேட்டுக்கு பேசி ஃபைனல் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.